En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசு விருது பெற்ற அடையாற்றுக்கரை நூலை பற்றியும் நூலாசிரியரை பற்றியும் கலை இயக்குனர் ராஜன் பேசிய போது,
சக சங்க உறுப்பினரான கலை இயக்குனர் மூத்து PRABAKARAN ஐ ஊக்குவிக்கும் வகையில் அவருக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு மனதார ஏற்பட்டது. ஏன்னா என்னுடைய பழக்கம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை அப்பப்போ யாருக்கு நண்பர்களுக்கு இருந்துச்சுன்னா அதை முகநூலில் போட்டுக்கிட்டு இருக்கிறது பழக்கமாக இருந்தது. மரணங்களையும் அதுக்கான துக்கங்களையும் அதையும் வெளிப்படுத்துவேன் படமாக வரைஞ்சி போட்டு. ஒரு கலை இயக்குனர் ஒரு எழுத்தாளனாக மாறி இருக்கிறான். அந்த படைப்பு வெளியில வந்திருக்கு. வந்த படைப்பு ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கு. இந்த அங்கீகாரத்துக்கு அவனுக்கு ஒரு பாராட்டு கொடுக்கணுன்றது நோக்கம் எனக்கு இருந்தது. ஏன்னா ஒரு படைப்பாளியை ஊக்குவிச்சாதான் அது அடுத்ததுக்கு உந்துகோலா இருக்குன்றது எண்ணம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கலை இயக்குனர் சம்பாதிக்கணும், வீட்டுக்கு கொடுக்கணும், ரெண்டு பெண் குழந்தைக்கு தகப்பன்னு, மனைவி எப்படி அதை ஊக்குவிச்சால்னு எனக்கு தெரியல. அந்த மனைவிக்கு தான் நம்ம முத நம்ம இன்னொன்று நான் கேள்விப்பட்டேன், ஒரு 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 புத்தகத்தை முடிக்கிறதுக்கு பல பேப்பர்களை நம்ம கணக்கெழுதுனாலே பத்து பேப்பரை கிழிச்சு கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம். மூணு எத்தனை பக்கம் அதை சில கொஞ்சம் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், வாசிப்பு பழக்கம் எனக்கு இல்லை. அதனால அவர் மனிதர்களை வாசிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. ஒரு முந்நூறு பக்கத்துக்கு உண்டான பக்க அந்த செய்திகளை ஒரு படைப்பாளி செய்யணும்னா அது ஒரு மூவாயிரம் இல்லை நாலாயிரம் பக்கங்களை வந்து எழுத்தாளர்களுக்கு தான் தெரியும். எழுதி எழுதி கிழிச்சு போட்டு அந்த குப்பைகளை கூட்டிய மனைவிக்கு தான் நான் முத பாராட்டுகளை கொடுக்கணும். ஏன்னா பணம் சம்பாரிச்சுட்டு வருவான்னு பார்த்தா வீட்டுக்குள்ள குப்பையை போட்டுக்கிட்டு இருக்கிற வீட்டில் ஒரு மனிதனுக்கு ஒரு எழுத்தாளனுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் பட்சத்திலே அது சபைக்கு போகும்போது அது மதிக்கப்படுது. முதல் குழந்தை பிரசவம், பிரசவத்துக்கு எல்லாரும் வந்து பாராட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதனுடைய சேர்ந்து அடைஞ்ச அங்கீகாரம் ஒன்று இருக்கு இல்லையா, இன்னைக்கு அது வந்து அரசு அரசுனால் அங்கீகரிக்கப்பட்டு அண்ணா புத்தக லைப்ரரி, அண்ணா லைப்ரரியிலும் இன்னொரு லைப்ரரி பேர் என்னப்பா, கன்னிமரா லைப்ரரியிலும் ஐநூறு ஐநூறுக்கு மேற்பட்ட காப்பிகளை அங்கே விற்பனைக்கு கொடுத்துருக்கின்றது. அது ஒரு ச சிறந்த சிறப்பான முதல் எழுத்துலேயே அந்த பதிவுகளை அடைஞ்ச அவருக்கு மனமாற ஏதாவது விஷயங்களை செஞ்சாகணும்.
அது எனக்கு தோன்றுச்சு. இதில் எனக்கு பின்னாடி இருந்து என்னுடைய இளைய கலை இயக்குநர்களுடைய பங்களிப்பு இருக்குது. அந்த ஊக்கம் வந்தால் என்ன உந்துதல், அவர் ஒரு வழிகாட்டுதலாக நான் அதை தொடங்கி வைக்கிறேன். இது ஏன்னா வருங்காலங்களை பாராட்டு முக்கியம் மனிதனுக்கு. குழந்தைகளுக்கு என் செல்லமே கண்ணேன்னு சொல்லி ஊக்கம் கொடுக்கும்போது அது உன்னுடைய தவறுகளை திருத்தி கொண்டு செய்யும். அது மாதிரி ஒரு படைப்பாளிக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அது ரசிகனாக இருந்து செய்யலாம், இல்லை வாசகராக இருந்து செய்யலாம், சக படைப்பாளியாக இருந்து செய்யலாம்.
ஒரு புத்தகம் எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி திரைப்பட இயக்குனர் கீரா பேசிய போது,
அன்பு அண்ணன் PRABAKARAN அவர்களின் அடையாற்றுங்கரைக்காக ஒரு பாராட்டு விழா அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்றா இருக்கு. அந்த மகிழ்ச்சியில வந்து பெரும்பான்மையாக அவரோட வேலை செய்த, அவர் கூட சங்கத்தில் உறுப்பினராக இருந்த அல்லது தம்பிகளாக இருந்த அண்ணன்களாக இருந்த எல்லாரும் வந்து கூடி நின்று அவரை கொண்டாடுவது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கு. இதுதான் இந்த இதுல இருக்கிறதுலயே ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பார்க்குறேன். எனக்கு வந்து அண்ணன் PRABAKARAN எப்போ தெரியும்னா, நான் வந்து எங்கள் இயக்குனர் தங்கர் பச்சான்ட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். களவாடி எப்பொழுதுன்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் தான் எனக்கு நிறைய தம்பிகள் கிடைச்சாங்க. எனக்கு ஒரு அண்ணன் கிடைச்சாரு, அவர் பேர் கதிர். அந்த அண்ணன் வந்து நாங்கள் வழக்கமாக ஒரு ஒரு படத்தில் வந்து ஒரு உதவி இயக்குனருக்கும் ஒரு ஒரு கலை இயக்குனருக்கும் எவ்வளவு உறவுகள் இருக்குமோ அந்த உறவுகளை தாண்டி நீண்ட உறவுகளை எங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு ஏற்படுத்துச்சு. அதுக்கு தங்கர் பச்சான் மிக முக்கியமான காரணம். நிறைய பர்சனலாகவே உரையாடுற அளவுக்கு, அரசியலாக உரையாடுற அளவுக்கு, அவங்களோட அவங்க வீட்டுக்குள்ள ஒரு ஒரு சகோதரனாக வர்ற அளவுக்கு எனக்கு நீண்ட பயணத்தை வந்து கதிரண்ணன் தான் உருவாக்கி கொடுத்தாங்க. இவ்வளவு ஆழமா, ஏன்னா ஒரு எழுத்தை எழுதணும்னா நான் வந்து என்னுடைய குமரி நாவலை தொடங்கும் போது கரண்காய்கிட்ட தான் சொன்னேன். ஒரு முதல் அத்தியாயம் எழுதிட்டேன். மொத்தமா எதுனா ஒரு ஒன்றரை நாள்ல எழுதி முடிச்சிட்டேன் முதல் அத்தியாயம். நான் சொன்னேன், தோழர் வந்து படிக்க சொன்னேன், படிச்சுட்டு ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னாரு. ஆஹ் தோழர், இதை நான் ஒரு மாசத்துல அந்த நாவலை முடிப்பேன், ஒரு மாசத்துல அந்த நாவலை முடிப்பேன்னு எட்டு ஆண்டுகள் ஆச்சு அதை எழுதி முடிக்க. ஏன்னா அந்த நாவலுடைய இடம் அதை தன்னை கேட்டுக்கிட்டே இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கு, அது முடியவே இல்லை. அதற்கான தரவுகளை தேடுறதே அவ்வளோ நீண்ட பயணமா போகுது. அப்படித்தான் இந்த அடையாற்று கரையிலையும் அவ்வளோ நிகழ்ந்திருக்கு. வெறும் கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு ஆஹ் அந்த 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 நிலத்தை சும்மா நம்ம ஒரு பார்வையாளர் இருந்து கொண்டு அப்படியே படைச்சிட முடியாது. அந்த வகையில இது ரொம்ப கூர்மையாக, ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு மனிதனையும் உள்வாங்கி அவரோட வாழ்ந்து அந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அப்படி விரிச்சு நம்ம முன்னாடி கொடுக்கறதுக்கான உழைப்பு என்பது சாதாரணமான உழைப்பு இல்லை. ஒரு திரைப்படத்துக்கு கூட திரைக்கதை எழுதிடலாம். திரைக்கதை வந்து நம்ம வந்து அதிகபட்சம் நூறு பக்கத்துல எழுதிடலாம். ஏன்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா, அவன் அவனோடு பேசினான், இந்த இந்த சூழல் இந்த இது அப்படி போட்டு அவன் பேசுற வசனங்களை எழுதிடுவோம். ஒரு நூறு பக்கங்கள் அடைக்கலாம். அதன் பிறகு அதை வந்து பத்து பேருடைய விவாதிச்சு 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 முழுமைப்படுத்தப்பட்ட திரைக்கதையை உருவாக்கிடலாம். ஆனால் ஒரு சிறுகதையை எழுதிடலாம். ஏன்னா ஒரு சிறுகதைக்கு ஒரு சின்ன ஒரு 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 பாயிண்ட் தேவைப்பட்டா போதுமானது, அது சிறுகதை வடிவமாயிடும். அதுல இருந்து நம்ம எழுதுறது தான். ஒரு கவிதையை ரொம்ப எளிதாக அதாவது அந்த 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 மனதிற்குள்ள போய் நின்ட்டோம்னா அது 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 ஒரு ஒரு மணி நேரத்தில் கூட எழுதிட முடியும். ஆனா ஒரு நாவலை எழுதுவது என்பது ஒரு ஒரு பத்து திரைப்படங்களை திரைக்கதையை எழுதுவதற்கு சமமான வேலை உழைப்பும் மன உழைப்பும் தேவைப்படும்.
அடையாற்றுக்கரை நூலாசிரியர் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குது. இதை பற்றி இயக்குனரும் நடிகருமான கவிதா பாரதி பேசிய போது,
ராஜன் சார், கலை சார், நான் முதல் முதல்ல பார்த்தது திரைப்படம் பார்க்கும்போது என்னை கவர்ந்த பெயர் கலை வி கலை அப்படின்னு வரும். அப்ப அப்போ வந்து நமக்கு அந்த திரைப்படத்தில் கலை என்பதனுடைய பங்கு என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த பெயர் வந்து ரொம்ப பொருத்தமா கலை வி கலை. அப்புறம் அதுக்கு பிறகு மருது சாரோடு இருக்கும்போது அவர் ஒரு நீண்ட வரலாறுகள் அவர் சொல்லிட்டே இருப்பார், அவரோட பாண்டியனோட எல்லாம். அப்படி இளைய தம்பிகள் இன்றைக்கு திரைப்படத்துறையிலே முன்னணி கலை இயக்குநராக பணிபுரிந்து கொண்டிருக்கிற அன்பு தம்பிகள், சக பேச்சாளர்கள் தோழர் கரண் கார்கி, தோழர் கீரா, ராசி அழகப்பன், ஓவியர் சந்தோஷ், மாப்பிள்ளை என்னோட சக உதவி இயக்குநராக பணிபுரிந்த வீரசிங்கம், அனைவரையும் இந்த அரங்கில் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். அந்த சைதாப்பேட்டையினுடைய அடையாற்றங்கரை மக்களுக்காக எழுதுகிற எழுத்தாளரை நான் கொண்டாடு, அவர்தான் எழுத்தாளர். இவ்வளவு தூரம் பாராட்டினாலும் எனக்கு தோழரை பற்றி ஒரு ஒரு பொறாமை உண்டு. அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக நேர்மையோடு. ஏனென்றால் என்ற சிவப்பு சட்டை அணிகிற செங்கொடியை தூக்கி பிடிக்கிற சக நண்பர்களை தோழர் என்று அன்போடு அழைக்கிற அனைவருக்கும் ஒரு கனவு சோவியத் ரஷ்யா. அந்த ரஷ்ய இலக்கியங்கள் தான் எந்த, அதாவது மயிலாப்பூர் இலக்கியம் யாரையெல்லாம் உருவாக்கியதோ அவன் வந்து வெண்முரசோடு போவான். ரஷ்ய இலக்கியங்கள் யாரையெல்லாம் உருவாக்கியதோ அவர் மரப்பாலமும் கரண்கார்கி மாதிரி ஒரு உழைக்கும் மக்களுடைய prabakaran மாதிரி வருவாங்க. ஒரு நாளாவது ரஷ்யா போய்விட மாட்டோமோ என்கிற கனவு ரஷ்ய இலக்கியம் படித்ததனால் வந்தது. நண்பர்களை, இந்த சபையில் இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. தெரிந்தால் அவருடைய இந்த அடையாற்றங்க அடையாற்றுக்கரை நாவல் ரஷ்ய மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதுதான் எனக்கு பொறாமையா இருக்கு. நன்றி, வணக்கம்.
ஏன்னா பிரபாகர் தோழரை நான் அடிக்கடி சந்திக்கிற சந்தர்ப்பம் இருக்கும். எங்கேயாவது பார்ப்போம், அந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேரு புக் ஃபேர்லலாம் பார்க்க அவர் வந்து ரொம்ப அன்பாக ஏதோ ஒரு பூனைக்குட்டியை தடவுறது மாதிரி பேசுவார். நான் எல்லா இடத்துலேருந்தும் தப்பி ஓடுறவனாவே இருப்பேன். இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார் போல இருக்குது வேலை, அதனால அவர் வந்து பேசினுக்கிறாருன்னு சொல்லிட்டு விட்டு ரெண்டு முறை புக்கு வாங்கினேன். ரெண்டு முறையும் என் கையிலேருந்து புக்கை பறிக்கிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது முறை இங்கே வந்து வாங்கிட்டு போனேன், இங்கே வாசல்லேயே பிடிங்கிட்டு போயிட்டாங்க. ஏ கொடு நான் வாசிச்சுட்டு தரேன் என்ன அப்படின்னு. சரி, இப்போ அந்த நாவலை வாசிச்சுட்டு உண்மையாகவே நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்னன்னா, அது ஒரு மனுஷனுக்குள்ள நான் இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான சமூக பார்வை, அரசியல் பார்வை, அவர் அந்த அம்பேத்குமார் என்ற கதாபாத்திரம் ஒரு ஆச்சரியம். அதை விட வந்து அரவாணிகளை வந்து நம்ம நாவல்களில் கொண்டு வரப்போ, என்னுடைய முதல் நாவல்லையே நான் அதை இயல்பாகவே செய்வேன். ஏன்னா எளிய மக்கள் வாழ்கிற பகுதியில் எல்லா சுரண்டவனும் இருப்பான், சமூகத்தால் ஒடுக்கப்பட்ட அரவாணிகளும் அங்கே தான் வந்து ஏன்னா வான்னு சொல்லுவாங்க அவங்க. நீ யாரு என்னன்னுலாம் கேள்வியெல்லாம் கேட்டுன்னு இருக்க மாட்டேன், சரி ஒரு வீடு கொடுப்பா அப்படின்றா. அந்த ஒரு யதார்த்தமான அப்பட்டமான உலகத்தை ரொம்ப அழகாக பதிவு பண்ணிக்கிறார். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நான் கூவம் கரைகளை பதிவு, கூவம் தான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரியும். ஏன்னா நான் அந்த north Madras, Madras north Madras south மெட்ராஸில் அந்த எலெக்ஷனுக்காக வச்ச மெட்டீரியல் தான் அது. மெட்ராஸ்ன்றதே வந்து ஃபஸ்ட்டு பேசிக்ன்றது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் மெட்ராஸ். அதுதான் ஒயிட் டவுன், அவனுக்காக உருவாக்கப்பட்டது. அதுக்கு அதுக்கு முன்னாடி மெட்ராஸ்ன்ற வார்த்தையே இந்த உலகத்தில் வரலாறுல கிடையவே கிடையாது. மதராசப்பட்டணம்னு ஒன்று இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ கல்வெட்டுலாம் இருக்குது, மாதரசன் பட்டணம், அதுதான் மதராசா மாறுச்சு அப்படின்னு நிறைய வார்த்தை இருக்குது. பதினெட்டு வார்த்தை இருக்குது மெட்ராஸ்ன்னு குறிக்கிற வார்த்தையா மதராசா மദ്രാசா அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. மெட்ராஸ்ன்றது என்னன்னாக்கா அந்த ஒயிட் டவுன், அது வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. அதுக்கு பக்கத்தில் வந்து வடக்குல இப்போ கோட்டை ஹைகோர்ட் இருக்குதா, அது கீழே தான் பிளாக் டவுன் இருக்குது. அதை வந்து பிரெஞ்சு பீப்புள் வந்து இங்கே சண்டைக்கு வந்து மூணு வருஷம் பிரெஞ்சுக்காரன் நம்மள ஆண்டிருக்கிறோம். பிரெஞ்சு கொடி பறந்துருக்குது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில். அப்போ வந்து அதை டிஸ்ட்ராய் பண்ணிட்டு அதை வந்து ஒரு போர் பாதுகாப்பு லேண்டாக மாற்றிட்டான். ஏன்னா அந்த ஜனங்க இருக்கிற இடத்துல பதுங்கி தான் கோட்டையை அடிச்சாங்க பிரெஞ்சுக்காரங்க. அதனால அந்த இடத்த டிஸ்ட்ராய் பண்ணிட்டு முத்தியால்பேட்டையில் நகரத்தை மாத்துறாங்க. அந்த பில்லர் இப்போ ஒன்று இருக்கும், அது ஆறு தூண் வச்சு பிளாக் டவுனுக்கு இடம் ஒதுக்குறாங்க. சார்ஜ் டவுனில் இருக்குது இப்போ அது. ஒரே ஒரு பில்லர் மட்டும் அந்த பாரி பில்டிங் கீழே இருக்கும், ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கும். அது ஒரு ஹிஸ்டரி, அது ஒரு விஷயம் வைங்க. இந்த அடையாற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற அந்த வாழ்க்கையை மாற்றி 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 எத்தனை படிமங்களை பயன்படுத்துறாரு. ஒரு ஃபோட்டோ வந்து பேசுது, மனசாட்சி பேசுது, கிளி பேசுது. இந்த மாதிரி ஒரு ஒரு இலக்கிய இலக்கியத்தை வந்து விதவிதமாக ஆட்டி வைக்கிற அந்த பண்பு வந்து ஒரு ரியல் இலக்கிய மனதுக்கு தான் அது சாத்தியம்.
அடையாற்றுக்கரை இந்த கதை திரைப்படமாக வர வேண்டும். இது பற்றி இயக்குனரும் கலை இயக்குனருமான வீரசிங்கம் அவர்கள் பேசிய போது,
என்னுடைய இனிய நண்பர் பிரபாகர் அவர்களுக்கு பாராட்டு விழா அப்படிங்கும் பொழுது அது வந்து எங்களுக்கெல்லாமே நமக்கெல்லாம் அந்த பாராட்டு விழாங்கிற மாதிரி தான் பெருமையாக இருக்கு. நான், கதிர், பிரபாகர் இவங்கெல்லாம் வந்து ஓவியக் கல்லூரியில் படிக்கும் பொழுது அவங்களுக்கு நான் ஒன் இயர் ஜூனியர். ஆனால் நான் அவங்க கூட தான் பயணிப்பேன். குறிப்பாக கதிர் அங்கேருந்து வருவோம். அப்படி வெங்கல்லேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி எதிர்காலத்தில் நம்ம விவேக் சொல்ற மாதிரி எதிர்காலத்து சைக்கிளில் வந்த மாதிரி வருவான். நம்மளால வந்து அந்த கேண்டீனில் உட்காந்து பேசிட்டு, அப்போ கூட நம்ம பிரபாகர் வந்து நம்ம இது கம்யூனிஸ்ட் கொள்கைகளை தான் பேசுவாப்புல. ராத்திரி பூரா அங்கே இருந்துட்டு இப்போ தாண்டா வர்றேன்பா, அங்கே போஸ்டர் ஓட்டணும், இங்கே கறிக்கட்டையில் எழுதணும். எனக்கு நான் பாரதராஜா பாரதராஜான்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா அப்படி நாங்கள் வந்து வந்தோம், வளர்ந்து வந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை, அதாவது இந்த மண்ணில் பிறந்ததுக்கு எதையாவது கீறிட்டு போம்பாங்க, ஒரு சுவட் ஒரு சுவடை நீ வந்து சொல்லிட்டு போ அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஒரு ஓவியராக இருந்து கொண்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஓவியம் தான் உலகத்தை வரைஞ்சான். இந்த உலகத்தை தீர்மானித்தது ஓவியன். ஒரு அதாவது இது சொல்ல போனா நம்ம உலக சினிமா தந்தை அகிரா குரோசோவா ஒரு ஓவியர், ஜேம்ஸ் கேமரூன் ஒரு ஓவியர், பதேர் பாஞ்சாலி தந்த சத்யஜித்ரே ஒரு ஓவியர், பரதன் ஒரு ஓவியர், பாரதி ராஜா ஒரு ஓவியர், இளையராஜா ஒரு ஓவியர். அதாவது நம்ம எல்லாமே அந்த காட்சிகள் அனைத்துமே ஓவியமாக தான் இருக்கு. நம்ம பார்ப்பதெல்லாம் ஓவியமாக தான் இருக்கு. அதனால ஓவியம்னா ஓவியம்னா சாதாரண ஆள் இல்லை. ஒவ்வொன்றையும் ஊடுருவி பார்க்கக்கூடிய வல்லமை படைத்தவன் ஓவியன். அனைத்தையும் ஒளியுமாகவும் இருளுமாகவும் பார்க்கக்கூடியவன் ஓவியன். அதனால பிரபாகர் எழுதுனதெல்லாம் பெரிய ஆச்சரியமே இல்லை. அவனுடைய வேகத்துக்கு இது மிக கால தாமதமாக காரணம் அவன் குடும்பஸ்தான். அப்படி ஒரு கலை இயக்குனராக இருந்து கொண்டு அவன் செய்த சாதனை சாதாரண விஷயம் அல்ல. இந்த நாவல் உலக அரங்கில் மிக பிரமாதமாக வர வேண்டிய ஒன்று. இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமாவில் முன்னணி இயக்குநர்களாக இருக்கக்கூடிய வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் இதை திரைப்படமாக எடுக்க முன்வர வேண்டும். அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அந்த அளவுக்கு உயிர்ப்பான ஒரு நாவலை எழுதிய என் நண்பன் பிரபாகரனை வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி அமைகிறேன். வணக்கம்.
வீரசிங்கம் சொன்னபோது வெற்றிமாறன் படம் எடுக்கணும். வீரசிங்கம் நீங்க படம் எடுங்க. எங்கே பார்க்க முடியாத அடித்தளத்தில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெளிச்சத்திற்கு வருவார்கள் என்பது நிச்சயமான உண்மை. அப்படித்தான் நான் பிரபாகரனை பார்க்கிறேன். என் மிகப்பெரும் எழுச்சி, நான் இங்கு ஒரு வாசகனாக வந்தேன். யாரும் யாரையும் அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விதை யாரை பார்த்தும் என்னை எடுத்து பயன்படுத்திக்கொள் என்று சொல்லி விலாசம் போட்டு முகவரி போட்டு அழைத்ததில்லை. ஆனால் உழவன் விதையை தேடி எடுத்து பார்த்து தன் நிலங்களிலே பதிய வைத்துக் கொள்கிறான். அப்படித்தான் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் தமிழக அரசுக்கு எழுபத்தி மூன்று நாவல்கள் வந்திருந்தார். மிகச்சிறந்த புகழ்பெற்ற அறிந்த எழுத்தாளர்களெல்லாம் வந்திருந்த போதிலும் மூத்து பிரபாகரனுடைய அடையாற்றங்கரை என்ற நூல் பரிசு பெற்றிருக்கின்ற சொன்னால் ஒரு சரியான தேர்வாகத்தான் கருதுகிறேன் என்பது நன்றாக எனக்கு தெரியும். நான் படித்திருக்கிறேன். திரைப்படங்களில் பேசப்படக்கூடிய எழுத்தாளர்கள் என்பவர்கள் நடிகர்கள் வசனங்களை தாங்கி தாண்டி அந்த காட்சிகளில் பின்னால் இருந்து எழுதுகிற கலை இயக்குநர்கள் தான். எப்போவே சொல்லுவேன், அவர்கள் இல்லை என்றால் ஒரு நல்ல படம் என்பது வந்திருக்கவே வந்திருக்கவே முடியாது. நான் பிறந்து பார்க்கிறேன். இந்த ஓவியர்களை நான் பார்க்கிற போது கிழக்கே போகும் ரயில் வந்து உபால்டு தான் டிசைன் பண்ண நினைக்கிறேன், அந்த பாண்டி பஜார் பக்கத்தில். அப்போ அவர் அறையில் நான் பக்கத்தில் இருந்திருக்கிறேன். சந்திரசேகருடைய அண்ணன் பாண்டியன் வந்து பாரதியார் படங்களில் வரைகிற போது நான் அருகில் இருந்திருக்கிறேன். அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தா ஆதிமூலம், சந்துரு, ரவி, இளங்கோ என்று சந்தோஷ் இயக்குனர், இவங்களெல்லாம் தொடர்ச்சியாக நான் பார்த்துட்டே இருப்பேன். எதிர்காலத்துக்கு தேவையான எல்லா செய்திகளை சொல்லுகளையும் தேடி தேடி பார்த்து பதிப்பிக்க வேண்டியது ஒரு பத்திரிகையாளரின் கடமை. அதே போல்தான் சிறந்த எழுத்துக்களை தேடி தேடி படித்து உலகுக்கு காண்பிக்க வேண்டியது ஒரு வாசகனின் கடமை. அப்படித்தான் ஒரு சிறந்த வாசகனாக இருக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் நான் கரண் கார்க்கியும் படித்தேன். அப்படித்தான் மூத்து பிரபாகர் என்பவர் உலகத்தில் அறியப்பட வேண்டியவர். நீங்கள் ரஷ்யாவில் தெரிஞ்ச புண்ணியம் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் தெரிந்திருக்க வேண்டும். நாம் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் வாழ்கிறோம், மிகப்பெரிய பணக்காரராக வாழ்கிறோம், அப்படியெல்லாம் பேரெல்லாம் வேண்டியதில்லை. அது வந்து பில்டிங்கு தான் பேர். ஆனால் ஒரு எழுத்தாளர் என்பவன் எவ்வளவு நுண்ணிய உணர்வுகளோடு வாழ்ந்து தான் மட்டும் வாழாமல் நாம் அறிந்த உலகத்தை அனைவருக்கும் கடத்த வேண்டும் என்கிறான் பாருங்க. அது யாருன்னு சொன்னா, ஒரு தாய் கருவில் ஒரு குழந்தையை சுமந்து தருகிற ஒரு தாய்மை மாதிரி. நான் அப்படித்தான் நான் சிறந்த எழுத்தாளர்களை சொல்லுவேன். அப்படி சிறந்த எழுத்தாளராக பிரபாகரன் அவர்கள் இன்று அறியப்படுகிறார். நான் நிறைய பேசக்கூடாது, ஏன்னா மிகச்சிறந்த பேச்சாளர் கீரா இருக்காரு, கவிதா பாரதி அவர் ஏற்கனவே புரட்சி எப்பா நெருப்போட பிறந்த மாதிரி பேசுறாரு, நம்மெல்லாம் பேச முடியாது. இந்த வீரசங்கம் இருக்கிறாரு. எனவே எழுத்தாளர் என்பவர்கள் தன்னை பணம் வருகிறதோ இல்லையோ, தான் சிறந்த காலத்தில் வாழ்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு கீழடியில் தோண்டி உலகத்தை சொல்ல வேண்டும் அவசியம் இல்லாமல் என் புத்தகத்தை படியுங்கள், வாசகங்கள் படியுங்கள், கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால கனவுகளையும் எங்கள் நூல் உங்களுக்கு சொல்லும் என்று பறைசாற்றுகிற இந்த எழுத்தாளருடைய உலகத்தில் பிரபாகர் நீங்கள் தைரியமாக இருங்க, பணம் உங்களுக்கு வந்து சேரும்.
Prabhakaran இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தங்கலான் திரைப்படத்தினுடைய கலை இயக்குனர் எஸ் எஸ் மூர்த்தி பேசிய போது,
இந்த பெயரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு Prabhakaran அண்ணன் அப்படின்றது எனக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கும். நான் உதவி இயக்குனராக சேர்ந்த பிறகு நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்ட பேர் Prabhakaran அண்ணன் அப்படிதான் கேள்விப்பட்டுட்டு Prabhakaran அண்ணன், நித்யா அண்ணன், ராஜா அண்ணன் தான் கேள்விப்படும். இந்த பிரபாகரன்ற பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். அது Prabhakaran பிறந்த நாள் தான் என்னோட வந்து பைக்கோட நம்பர் பிளேட்டாக இருக்கும். நான் முத முதல்ல வாங்கின பைக்கோட நம்பர் பிளேட் வந்து பிரபாகரனோட பேர் தான். அப்போ இந்த பேருக்காகவே நான் அவரை நான் சந்திக்கணும் சந்திக்கணும்னு நினச்சேன். ஒரு நாள் யூனியனில் சந்திக்கும் போது தான் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் எங்கள் கதிர் அண்ணன், அவர் தான் எங்களுக்கு பெரிய முன்னோடி. கிரண் அண்ணன், அண்ணன் கீரா அண்ணன் நல்லா தெரியும், ஆனால் இப்போ தான் நான் பார்க்குறேன். ராகுல் மூலியமாக நல்லா தெரியும். அனைவருக்கும் நன்றி. அப்புறம் அண்ணனோட புக்கு தான் இப்போது அடுத்த இந்த சார்பட்டா பரம்பரை டூக்கான நிறைய ரெஃபரன்ஸ் தேடும்போது இப்போ அந்த புத்தகத்துலேருந்து தான் நிறைய படிக்கிறதா இருக்குது. ஒரு ஒரு புத்தகமும் அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலாகவும் ஒரு ரெஃபரன்ஸாகவும் இருக்கணுன்றது நான் நான் ரொம்ப யோசிப்பேன். அது உங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த டைமில் நீங்கள் இன்னும் பெருசாக வளரணும்.
சகோதரர் Prabhakaran பாராட்டுற அவர்களை பாராட்டுறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னெடுத்து இந்த டீமுக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக வந்து ராஜன் சார் வந்து அவரே சொன்னாங்க, எல்லாரோட பிறந்த நாளுக்கும் மற்ற வருத்தமான நிகழ்வுக்கும் எல்லாருக்கும் ஒரு படம் வரைஞ்சி போட்டு எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லுவார். அது வந்து அவர் ஒரு முன்னோடியாக இருந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடத்துறதாகட்டும் அந்த வாழ்த்து சொல்கிறதாகட்டும் அவருக்கு நம்ம இந்த இடத்துல என் மனதார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து சகோதரர் பிரபாகர் வந்து நைன்டி ஃபோர்லேருந்து தெரியும். இந்த ஸ்டேஜில் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கார்ல, எப்பவுமே அப்படி தான் இருப்பார் அவர். அவருக்கு பெருசாக கோவம்லாம் வராது, ரொம்ப அன்பான மனிதர். கோவப்பட்டால் கூட அந்த கோவத்துலேயும் ரொம்ப பொறுமை இருக்கும். அவர் அப்படி தான் நான் அவரை பார்த்துருக்கேன். அவர் இந்த பத்திரிக்கை இந்த இந்த எழுத்தாளராக இப்போ ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றப்ப இந்த பாராட்டு தெரிவிக்கிறப்போ நம்ம கலை இயக்குநர்களை நிறைய பேர் இங்கே வந்து அவரை பாராட்ட வந்தது, அவர் மேலே வச்சிருக்க நம்ம அன்பை இங்கே எல்லாரும் வெளிப்படுத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜன் சார் சொன்ன மாதிரி இது அடுத்தவங்களை ஊக்குவிக்கிறதுக்கான விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம அசோசியேஷனில் இருக்க நிறைய பேருக்கு நிறைய எண்ணங்கள் இருக்குது. சில பேருக்கு டேரக்டர் ஆகணும்னு ஆசை இருக்குது, அப்படி வேற வேற துறைகள் போகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இது ஒரு ஊக்கமாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி வந்து சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு கவிதை எழுதுறது ரொம்ப ஈஸி, ஒரு படத்துக்கு கதை எழுதுறது கூட ஈஸி தான், ஒரு நாவல் எழுதுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இது மாதிரி ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணி ஒன்று எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அதை கரெக்டாக நமக்கு புரியணும், படிக்கிறவங்களுக்கு புரியணும். அதனால தான் இன்றைக்கி வரலுமே வந்து பொன்னியின் செல்வன்ற மாதிரி ஒரு ஒரு கதையை வந்து யாருமே அதை தாண்டி ஒரு கதையை யாரும் எழுத முடியல. இன்னைக்கு வேல்பாரின்னு ஒன்று எழுதியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ரிசர்ச் மாதிரி ஒரு கதைகள் வரப்போ அது வேற, இது அது அது எழுத ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம அந்த சூழலுக்கு நம்ம போய் அதை எழுதணும். நான் இது இன்னும் படிக்கல, இவர் சொன்னதுக்கு அப்புறம் அதை படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆவல் இருக்கு. நான் கண்டிப்பாக படிச்சுட்டு பேசுவேன். பட் இப்படி ஒரு முயற்சி செஞ்சதுக்காக அவருக்கு ஒரு மிகுந்த பாராட்டுகளை சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்திய எங்களுடைய கலை இயக்குநர்களின் முன்னோடி கலை இயக்குநராக திகழ்கின்ற திரு ராஜன் ஐயா அவர்களுக்கும், அவருக்கு உதவியாக இருந்த திரு தர்மலிங்கம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இங்கே கொண்டாடும் மனநிலை சற்று குறைவாக இருக்கிறது. அதை மாற்றி கொண்டாட்ட மனநிலையோடு இருக்க வேண்டும் என்று ஒரு படைப்பாளியை கொண்டாட ஒரு நிகழ்வை ஏற்படுத்திய அருமை சகோதரர் மூத்த கலை இயக்குனர் திரு ராஜன் அவர்களுக்கும், அவருக்கு உதவியாக இருந்த திரு தர்மலிங்கம் உதவி கலைஞர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை கூறிக்கொள்கிறேன். ஓவியராக வாழ்க்கையை தொடங்கி கலை இயக்குநராக பரிணாமம் பெற்று அதிலிருந்து எழுத்தாளராக பரிணாமம் பெறுவது என்பது மிக கடினமான ஒன்று. ஏனென்றால் நாம் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நாம் ஓவியனாக நம்மை நாமே உணர்வது என்பது ரொம்ப கடினமான ஒன்று. மிக சிறந்த ஓவியர்கள் எல்லாம் வழிகாட்டுதலின்றி எங்கேயோ வெளியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். எங்கேயோ சில பேர் தான் தன்னை சிறு வயதிலேயே நமக்கு ஓவியம் வரைகிறது, ஓவியம் வருகிறது என்று உணர்ந்து அதை தொடர்ந்து அதிலேயே பயிற்சி பெற்று அதையே கல்வியாக்கி அதுவே தொழிலாக்கி வருவது என்பது மிக கடினம். சில பேர் நன்றாக ஓவியம் வரைவார்கள், ஆனால் வேறு தொழிலை செய்வார்கள். சில பேர் நன்றாக ஓவியம் வரைவார்கள், ஆனால் அதை முறைப்படுத்தி வளர முடியாமல் சென்று விடுவார்கள். எங்களுக்கு ஏதோ இள வயதிலிருந்தே இந்த ஒரு முனைப்பு இருந்ததினால் பிடித்ததே ஓவியமாக, பிடித்ததே கல்வியாக, பிடித்ததே வேலையாக, பிடித்ததே வாழ்க்கையாக மாறி இருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது பல பேருக்கு அமையாது. அதிலிருந்து இன்னொரு பரிணாமமாக ஒரு எழுத்தாளனாக உருவெடுப்பது என்பது மிக மிக கடினம். ஏனால் எழுத்தாளர் எழுத்தாளர் என்பது ரொம்ப கடினமான ஒன்று. இந்த உலகத்தை வடிவமைத்தவன், இந்த உலகத்தை சித்தரிப்பவன், இந்த நாகரிகத்தை எழுதி பதிவு பண்ணவன், இந்த மனிதனை நாகரிகப்படுத்தியது எது என்றால் முக்கியமாக ஓவியமும் எழுத்தும் தான் சொல்ல முடியும் வரலாற்று ரீதியாக. ஆகவே இந்த ரெண்டு துறையும் இணைந்து prabakaran அவர்களுக்கு இருப்பது என்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது.
இங்கே இது இந்த இந்த மேடைன்றதே ரொம்ப கொஞ்சம் தலைகீழாக இருக்குது. ஆக்சுவலி கவிதா பாரதி சாரும் நம்ம கருண்காக்கி சாரும் தான் கடைசியாக பேசியிருக்கணும். என்ன கடைசியாக பேசி விட்ருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இதுக்கு சரியான நபர். ஒரு எழுத்தாளர்களை பாராட்டுறதுக்கு அது குறித்த அது சார்ந்த ஒரு அனுபவம் உள்ளவர்கள் இதை வாழ்த்தி பேசியது கடைசியாக இருந்தால் நன்றாக இருக்கும். ஏதோ சூழ்நிலை மாறி இருக்கிறது. இருந்தாலும் நான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. prabakaran வந்து என்னுடைய வகுப்பு தோழர். உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நான் வந்து ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். வெங்கல் தான், வெங்கல்னா இங்கேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், ஆவடிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரு. நம்ம இயக்குனர் புரட்சி இயக்குனர் ரஞ்சித்துடைய அம்மாவும் நாங்களும் சொந்தக்காரங்க. அந்த பகுதியிலிருந்து முதல்ல ஓவிய கல்லூரி படித்து சினிமாக்குள்ளே வந்தது நான் தான். நான் ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், ரொம்ப போராடி படித்து வந்தவன். ஒரு பக்கம் வறுமை, ஒரு பக்கம் ஜாதி பிரச்சனை, ரெண்டுத்தையும் சமமாக வந்து விரட்டி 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 அண்டை விடாமல் இன்னி வரைக்கும் துரத்திக்கின்னு வந்துன்னு இருக்கிறேன். அது சில பேர் இங்கே தெரிஞ்சிருக்கும். அங்கெல்லாம் ஓவிய கல்லூரிலாம் ஒரு மாதிரி சாமியார் மாதிரி முனிவர் மாதிரி சுற்றுவாங்க. ஒரு தேவலோகத்தில் பிறந்து வந்த மாதிரியும், அப்படியே வந்து உலகத்தையே இவங்க தான் வடிவமைச்ச மாதிரியும், இது மாதிரி சுற்றி இருக்கிற குரூப்பில் இந்த பக்கம் நான், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபாகர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து பயங்கர தீவிரமாக செயல்பட்டு இருந்தவர். அவர் இந்த பக்கம் ஒரு பக்கம் சென்னையில் இறங்கி மக்களுக்காக போராடி, அவர் ஒரு பக்கம் ஜெயிலுக்கு அனுபவிச்சுன்னு வந்தவர். அந்த எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு காலகட்டத்திலேயே மக்களுக்காக போராடின ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று நான், இன்னொன்று அவர். அந்த மாணவர்களையே ஒரு பக்கம் நான் இங்கே தலித் அரசியல் இறங்கி பயங்கர தீவிரமாக வேலை பார்த்துன்னு இருப்பேன். அவர் ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இறங்கி பயங்கரமாக வேலை பார்த்துன்னு இருப்பார். ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணுறதுன்றது வந்து பிரபா வந்து ரொம்ப கை வந்த கலை. ஒரு போராட்ட தலைமை தாங்கிறது, ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறது, ஒரு போராட்டத்தை வந்து வடிவமைக்கிறதுன்றது வந்து பிரபாகர் வந்து ரொம்ப ஒரு தலைமை தலைமை தாங்கிறதுன்றது ரொம்ப கை வந்த கலை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப இள வயதிலிருந்தே ரொம்ப அதுக்குள்ளே வந்து ரொம்ப இறங்கி மக்களுக்கான போராட்டங்கள் கையில் எடுத்து பண்ணதான் ரொம்ப அனுபவமான ஒரு ஆள் அவர். அண்ணன் விஜயகுமார் அவர்கள் பேசும்போது அவங்க அப்பா பற்றி சொன்னார். அவங்க அப்பா வந்து திரு துரை அவர்கள் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவர் வந்து இவர் விஜயகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வந்து இவருக்கு இவங்களுக்கு வந்து பெரிய ஒரு தூண்டுகோலாக கண்டிப்பாக இருந்திருப்பார். ஏன்னா ஒரு ஒரு முற்போக்கு சிந்தனைன்றது ஒரு குடும்பத்தில் இருக்கணும், டக்குன்னு வந்துடாது, அதுக்கு ரொம்ப கஷ்டம். அது வந்து அவனாக உருவாகிறது ஒன்று. இப்போ நான்லாம் நானாக உருவானேன். ஏன்னா வந்து சின்ன வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டார், எனக்கு வந்து பெருசாக வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லை. நம்ம அம்பேத்கர், பெரியார், கார்ல் மார்க்ஸ் இது மாதிரி படித்து நமக்கு உள்ளே இருக்கிற அண்ணன்கள் சகோதரர்களை நம்மளை வந்து வழிகாட்டி அப்படி வந்தோம். அவருக்கு வந்து அவங்க அப்பா வந்து படித்தவர், நல்ல ஒரு பெரிய ஒரு அரசு உத்தியோகத்திலிருந்து இவங்களெல்லாம் வழிகாட்டினவர். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வெற்றின்றது அந்த புத்தகத்தில் கூட அவங்க அப்பாவுடைய படத்தை அவர் போட்டிருக்காரு. இந்த வெற்றின்றது அவருக்கு சமர்ப்பிக்கிறதுன்றது வந்து ரொம்ப நியாயமான ஒரு விஷயமா இந்த நேரத்தில் வந்து கருதுறேன். இப்போ இவர் வந்து இங்கேருந்து எழுத்துத்துறைக்கு திரும்பி இப்படி ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கிறாருன்னா அவங்க மனைவி வந்து இந்த நேரத்தில் வந்து நம்மளை ரொம்ப பாராட்டணும். எனக்கு ரொம்ப பர்சனலாக தெரியும், அந்த குடும்பம் எனக்கு ரொம்ப பழக்கம். எங்கள் எங்கள் பகுதியோட பெண் அவங்க, அவங்க அண்ணா அவங்க அப்பா எல்லாமே எனக்கு ரொம்ப பழக்கம். அதனால அவங்களுடைய அவங்க நல்லா படித்தவங்க, அவங்க எம்பிஎல் முடித்தவங்க, அவங்களுடைய பக்குவம், அவங்களுடைய பண்பு, அவருடைய செயல்பாட்டுக்கு வந்து அவர் வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறது ஒன்று இருக்கும்ல, அப்படி ஒரு செயல்பாட்டுக்கு வந்து அந்த அம்மா வந்து துணையாக இருந்திருக்காங்க. அதனால இந்த இந்த சிறப்புமிக்க இந்த கூட்டத்தில் அவர் மேல் மேலும் வளரணும்னு கேட்டுக்கொண்டு அவருடைய வளர்ச்சிக்கு எந்த நேரத்திலையும் எந்த சூழலையும் நான் வந்து உதவி செய்ய காத்திருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தவர்களுக்கு வருகை தந்தவர்களும் நன்றியினை கூறிக்கொள்கிறேன்.
தமிழக அரசு விருது பெற்ற அடையாற்றுக்கரை நூலாசிரியர் மூத்து பிரபாகர் பேசிய போது,
எப்படி இந்த புத்தகங்கள்லாம் எனக்கு எழுதுறதுக்கு வந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவம் தான். கல்லூரி திறக்கம் கோயம்புத்தூர்லேருந்து சிவகுமார்னு அவன் வந்து வரும்போதே வந்து லைப்ரரியிலேருந்து கிளம்பி வந்துட்டான். அவ்வளோ புத்தகம் என்னோட அதிக படித்தவன். வந்தவொடனே பேசுவோம் பேசுவோம் புரட்சிக்கிறோம். பேசினோடனே கல்லூரி திறப்பாங்க, காலேஜ் முடிஞ்ச உடனே கல்லூரி திறப்பாங்க. வந்தோடனே ஃபுல்லாக என்னப்பா காலேஜ் மூடிட்டா மூடிட போகிறானுங்க பேசுவோம். போய் கோஷம் போடுவேன், கல்லூரியே மொத்தம் இறங்கி வந்துடும். உடனே காலேஜை மூடிடுவாங்க. இப்படி பல போராட்டங்கள் கல்லூரிக்கு வாங்கி கொடுத்ததுல சண்முகம் செஞ்சார் எங்களுடைய சீனியரு. அதுக்கு பிறகு கல்லூரியினுடைய வந்து விடுதி, மாணவர் விடுதி வாங்கி கொடுத்தோம். வெஸ்காமுக்கு வந்து நவீனமான கம்ப்யூட்டரு அது இது எல்லாமே வாங்கி கொடுத்தோம். ஸ்கூல் வாசலில் போய் பெரிய இந்த பனம்பழம் இந்த பழம் இலந்தம்பழம்லாம் விற்கிறவங்க விடிய காலையில் பொட்டு வச்சு அழகான உடை எடுத்து மஞ்சள் பூசி போய் விடிய காலையில் உட்காந்து விற்றுருவாங்க. அவன் அண்ணன் பையன் வந்து ரிச்சா ஓட்டுறவர். அவன் அண்ணன் பையன் இது வந்து படிப்பு சார்ந்ததாக எழுதியிருக்கிறான். அவர் வந்து பெரிய ஆளாக ஆகணும்னு அவன் சின்ன வயசுலேயே படிப்பாளி, மாரிமுத்துன்னு இருக்கு. அதான் இந்த புகைப்படம். இந்த புகைப்படம் வேற இல்லை, எங்கள் அப்பா தான். இது ஏன்னா மற்றவங்க ஃபோட்டோ போட்டால் யாராவது கேஸ் கேஸ் போட்டுருவாங்கன்னு இந்த புகைப்படம் தான் கதை சொல்லும். இதில் வந்து கதை சொல்லும். ஒரு புகைப்படமும் ஒரு துப்புரவு தொழிலாளிக்கும் நடக்கிற கான்வெர்சேஷன் தான் கதை. கான்வெர்சேஷன் தான் கதை. ரெண்டும் பேசிக்கின்னு வரும். அப்போது அதை வந்து அவர் எழுதும்போது அந்த பிரிவினையை எழுதிட்டு அவர் வெறும் நிறுத்துறாரு. அரண்மனை மத்திய மத்திய மையம், இரண்டாவது A Z Z A Z ray ninety ரே மரபணுவை சார்ந்த ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து அப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அழிவு காலத்தில் எரிந்த பிணங்களின் மேல் கால் வைத்து வந்த கால்நடையோட வந்தவன் உருவாக்கினது தான். அதைத்தான் நான் சொல்லியிருப்பேன் அதில். அதேமாரி இப்போ அடுத்த நாவல் வந்து முத்தம்மான்னு எழுதின்னு இருக்கிறேன். அந்த நாவலையும் எனக்கு ஒரு வழி உண்டு. சென்னைக்காரனுடைய எழுத்துனா என்னவா சார்ந்து இருக்கணும் அப்படின்னு. கீழடி தாமிரபரணியின் ஆற்றுப்படுக்கை தர்மபுரியினுடைய ஆய்வு தான் சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகம். ஏண்டா சென்னையில் அகழ்வாராய்ச்சியிலிருந்து தான் தொடங்க போகிறேன் இந்த கதையும் தொடங்க போகிறேன்.